அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
Date of birth அப்படிங்கிறது வந்து 2 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. திருமண நாள் கூட வந்து 2 இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பிறந்த தேதி அப்படிங்கிறது, பிறந்த எண் அப்படிங்கிறது 2 நம்பர் அப்படிங்கிறது இருக்கிறது எப்படிங்க ஐயா சாத்தியம்?
அந்த மிட் நைட் பர்த் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2 தேதியும் சைமல்டேனியஸாக வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 8ஆம் தேதி நைட்டு 12:30 மணிக்கு பிறந்திருக்காருங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா அவங்களுக்கு 8ஆம் தேதியும் வேலை செய்யும், 9ஆம் தேதியும் வேலை செய்யும். அந்த எண்களினுடைய தாக்கம் அது இவங்களை தாக்கும்.
உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சர்வாதிகாரி ஹிட்லருடைய படைகள்ல வந்து அந்த படைகள் அணியிற அந்த உடுப்புகள், அதாவது உடைகள்ல அந்த 5 அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த எண் வந்து பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. உண்மைதானா? அதுக்கான விளக்கம் என்ன?
அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் எண் வெற்றிக்குரிய எண். 1லேருந்து 9 இருக்குது. அவர் 5 போடுறதுக்கு 9 போட்டுக்கலாமே, 1 கூட போட்டுக்கலாமே, எந்த நம்பரும் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக 5 ஏன் போடணுன்னா 5ஆம் எண் வெற்றிக்குரிய எண்ணுங்கிறது அவர் படித்த இதில் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. மற்ற எல்லா கடவுள் இருந்தாலும் எங்களுக்கு சிவனை தான் பிடிக்கும், சிவனை தான் நாங்கள் அதிகம் வணங்குறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உலகமே வந்துருச்சு. இது நம்மளுடைய இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை மக்களும் வந்தது இல்லாமல் வெள்ளைக்காரங்களும் வந்துட்டாங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது, இப்போ சிவனை கும்பிட்றதுனால வெஜிடேரியன் தான் சாப்பிடணுமா, நான் வெஜிடேரியன் நாங்கள் சாப்பிட்றோமா, சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? அப்படி சாப்பிட்டாக்கா அதனுடைய பலன் கிடைக்குமா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
சில பேருக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது வந்து 2 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாமே வந்து திருமண நாள் கூட வந்து 2 இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பிறந்த தேதி அப்படிங்கிறது, பிறந்த எண் அப்படிங்கிறது 2 நம்பர் அப்படிங்கிறது இருக்கிறது எப்படிங்க ஐயா சாத்தியம்?
இந்த மிட் நைட்டில் பிறந்தால் அப்படி வரும். கரெக்டாக எக்ஸாக்டாக 12 அடித்து 12:05, 12:10, 12:30, 1, 1:30 அப்படின்னு இருந்தாக்கா அந்த மிட் நைட் பர்த்து உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2 தேதியும் சைமல்டேனியஸாக வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 8ஆம் தேதி நைட்டு 12:30 மணிக்கு பிறந்திருக்காருங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா அவங்களுக்கு 8ஆம் தேதியும் வேலை செய்யும், 9ஆம் தேதியும் வேலை செய்யும். தேதி தானே வேலை செஞ்சுட்டு போகுது, நம்பர் தான் வேலை செஞ்சுட்டு இது போகுது அப்படின்னு நம்ம ஈஸியெல்லாம் விட முடியாது. அந்த எண்களினுடைய தாக்கம் அது இவங்களை தாக்கும். அந்த எண்ணினுடைய பவர் எதுவாக இருக்குதோ அந்த பவர் இவங்களுக்கு வந்துட்டு ப்ளஸ்ஸும் மைனஸும் ரெண்டும் வேலை செய்யும். ஒரு டேட் ஆஃப் பர்த்லேருந்து ஒரு எண்ணு இருந்தேயே வாழ்க்கையை வாழி முடிஞ்சிறதுக்குள்ளே, அந்த பிறவி பயனை அடைகிறதுக்குள்ளே முடிஞ்சு போதுண்டா போதுண்டான்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும்பொழுது 2 டேட் ஆஃப் பர்த்து எண்கள் சைமல்டேனியஸாக வேலை செஞ்சாக்கா 2 விதமான வாழ்க்கையை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நல்லது கெட்டது, நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாமே ரெண்டு ரெண்டாக பார்க்கணும் அவங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேட் 2 மிட் நைட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்க பேச்சு கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை காலமுறை பேசி முடிச்சிருவாங்க.
ஈவினிங்குள்ளே அந்த பேச்சு மாறி போயிடும். மறுநாள் திருப்பி வேறு ஒன்று பேசுவாங்க.
ரெண்டு நாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்.
அதே தான். ஸோ அது அவங்களுக்கே அது ஏன் அப்படி பேசுகிறன்றது ஒரு கட்டத்தில் ஒரு ஏஜுக்கு கடக்கும் போகும்போது நம்ம ஏன் அப்படி பேசுகிறோம் அது தெரியாது. அது அவங்க தெரிஞ்சிக்க முடியாது இல்லையா? அது இருக்குங்கிறது தான். இது லைஃப் அப்படியே போகும்போது சரிங்க, இப்போ பிஸ்னஸ் நான் இப்போ மிட் நைட்டில் பிறந்துட்டா நான் இதையே சொல்லிவிட்டு லைஃப் இல்லையே எப்படி போகிறது? நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸை பண்ண மாட்டாங்க, ரெண்டு விதமான பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு விதமான பிஸ்னஸ் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம். ஏன் நிறைய பேர் 20 பிஸ்னஸ் கூட பண்ணுறாங்களா? அதுதான். இந்த ரெண்டு விதமான பிஸ்னஸ் பண்ணால் ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும், ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகாது.
இப்ப வாழ்க்கை துணை அப்படிங்கிறது
அடுத்து அதுதான் முடிக்க போகிறேன் சொல்லி எல்லாம் ரெண்டு ரெண்டாக வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வாழ்க்கையும் ரெண்டாக தான் வந்து முடியும். அது அவங்க எவ்வளவு ஹானஸ்டாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுங்க சரி, இந்த நான் வந்து எல்லாத்தையும் கடைப்பிடிக்கிறது என்னவா இருந்துக்குங்க, அந்த ரெண்டு டேட் ஆஃப் பர்த் மிட் நைட்டில் பிறந்தால் ரெண்டு நம்பரு ரெண்டு லைஃப், கடைசியில் அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிடும். அது 100% ட்ரூ it. அதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அவங்களுக்கு கடைசியாக அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிடும். வாழ்க்கையும் ரெண்டாக போய் நிப்பாட்டிடும். அது நடந்தே ஆகும், முடிஞ்சே ஆகும். இவங்களுக்கு இப்படிலாம் நடக்கணுங்கிறது நம்மளுடைய ஆசை இல்லை.
ஏதாவது தீர்வு இருக்கா இவங்களுக்கு?
அவங்களுக்கு அதுதான் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், இப்போது எல்லா விஷயத்துக்கும் தீர்வு இருக்கான்னு நம்ம கேட்குறது நியாயமும் எதிர்பார்க்குறதும் நியாயமும். சில விஷயத்தை வந்து நம்ம அதை கடக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. நீங்கள் கேட்குற போல் வந்து
ஏன்னா பிறப்பும் இறப்பும் அப்படிங்கிறது நம்ம கையில இல்லைல்ல.
நம்ம கையில் இல்லை, கண்டிப்பாக இல்லை.
அப்படி இருக்கும்போது நம்மளால மனுஷ ஜென்மமா பிறந்துட்டோம், இந்த மாதிரி ஒரு நேரத்துல பிறந்துட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொஞ்சம் நம்ம அந்த இதுல இருந்து விதிவிலக்கு பெறலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும்ல எல்லாருக்கும்.
ஆனால் நம்ம ஆளுங்க அதை கடைப்பிடிப்பாங்களாங்கிறது தான் கஷ்டம். செய்கிறது ரொம்ப ரொம்ப 99% செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதுதான் விதி பயன். அவங்கள கொண்டு போய் நிப்பாட்டிடும். ஒருத்தரை சொல்கிறோம், உனக்கு இத்தனை வயசுலேயும் தேவையில்லாத ப்ராப்ளம் வரப்போகுது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க ருட்டீனாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. வரப்போகுதுங்கிறது நம்ம முன்கூட்டியே 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். இவங்க அதை விட்டுருவாங்க. வந்துருச்சு, ஃபேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி அதுக்கு சொல்யூஷன் ஒன்று கேட்கும்போது அதுக்கு நாம் சொல்லுவோம். அப்போ வரும்போது நீ அதுக்குட்டி இப்படி செஞ்சிருக்க, அதுலேருந்து அவாய்ட் பண்ணிடலான்னு சொல்லுவாங்க. அவங்க செஞ்சுருப்பாங்கன்னு செய்ய மாட்டாங்க. அதுக்கு பேர் தான் விதி பயன். ஏன்னா கடவுளுங்கிறவர் வந்துட்டு வரம் கொடுப்பாரு. இந்த கொடுத்த வரத்தை வந்து கடவுளாலே திருப்பி வாபஸ் வாங்கிக்க மாட்டார், திரும்ப எடுத்துக்க மாட்டார். கொடுத்தா கொடுத்தது தான், கொடுத்துட்டு எடுக்க மாட்டார். உங்களுக்கு சினிமா படத்தில் கூட உங்களுக்கு அதை தான் காட்டுவாங்க. கொடுத்தா கொடுத்தது தான். சரி, நான் கொடுத்துட்டேன், உனக்கு தவறாக கொடுத்துட்டேன், இல்லை நீ என்னுடைய சிசியனாக இருக்கிற, என்னுடைய தொண்டனாக இருக்கிற, என்னுடைய அடிமையாக இருக்கிற, என்னுடைய பக்தனாக இருக்கிற, உனக்காக நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாற்ற முடியாது அவங்களுக்கு. ஏன்னா ஒன்ஸ் கொடுத்தா கொடுத்தது தான். அது கடையில் போய் ரிட்டன் பேக்கு கடைக்காரரே போய் ரிட்டன் பேக்கெட்டுன்னு தான் போடுறாங்க, ரிட்டன் கார்டு பேக்கெட்டு தான் போடுறாங்க, திரும்ப பெற முடியாது. அது மாதிரி கடவுளில் கூட வரம் ஒன்று கொடுத்துட்டா திரும்பி மாற்ற மாட்டாங்க. கொடுத்தா கொடுத்தது தான், திருப்பி கான் அது அவங்களால முடியவே முடியாது. நீங்கள் கேட்குற மாதிரி சொல்யூஷன் ஒன்று இருக்கா அப்படின்னா, இந்த சொல்யூஷன் நாம் சொல்ல வரோம், சொல்லும் போது அவங்க ஏற்றுப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட நியர்லி 40 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன். அப்போ என்கிட்ட மிட் நைட்டில் பார்க்காதவங்கள இருந்திருப்பாங்க, அதெல்லாம் ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு பார்த்துட்டாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. ஆனால் நீங்கள் நல்ல கேள்வி கேட்டுட்டீங்க, சிம்பிளாக கேட்டீங்க. இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த மிட் நைட்டில் பருத்து இருக்குது அப்படின்னு சொல்ல இருக்கும் போகும்போது அது படிக்கிற பையனாக இருப்பான். அவனுக்கு வரும்போது எஜுகேஷனுக்கு என்ன தேவையோ அதை தான் கேட்க போகிறாங்க. நான் அதையும் தாண்டி ஏங்க இவன் வாலிப வயசில் கல்யாண பருவத்தில் வந்தோன்னா இவனுக்கு 2 கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வர பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ல முடியுமா? வாய்ப்பு இல்லை. ரைட். படிக்கிறதுக்காக ஒரு பிள்ளை வந்தது, நான் அதை வரைக்கும் சொல்லிவிட்டேன். படித்தா அவன் என்ன எய்மோ அதை முடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவன் எதுக்கு என்ன வந்து பார்க்க போகிறான்? எப்போ வருவான்? அவன் பிரச்சனைலாம் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது இல்லைங்களா, நான் சொல்ல முடியாது. அந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு அப்போ வருவான். அவங்க அம்மா அவன் வருவானோ, அவங்க பேரண்ட்ஸ் வராங்களோ, ஐயா பையனுக்கு பொண்ணுக்கு இப்படி நடந்து எப்படி எப்படி ஆயிடுச்சு, அப்போ நான் வந்து சின்ன வயசில் உங்களை பார்த்துருக்குறேன் பையனுக்கு படிக்கிறதுக்காக, இப்போ இப்படி இருக்குது இப்படி இருக்கும்பாங்க. நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்க, படிக்கிற பையனுக்கு சொல்லிட்டீங்க, ஒரு 25 வயசு பையன் வந்து பார்க்குறான், அப்போ என்ன சொல்லுவீங்க? அடுத்த கேள்வி கூட இருக்கலாம். வாலிப பருவத்தில் நாம் வந்துட்டு அவங்ககிட்ட வந்துட்டு எப்பா உனக்கு ஒரு திருமணம் இல்லை 2 திருமணம் என்ன மிட் நைட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா இவன் மைண்டெல்லாம் ரெண்டாவது திருமணத்தையே தான் யோசிப்பான். இவன் நமக்கு 2 இருக்கா ஐ ஜாலி தான் நினச்சிட்டு இருப்பான். சும்மா இருக்கிறவனை போயிட்டு அவனை போயிட்டு அதை சொல்லி விட்டுட்டு, அப்போது இதுக்கு பேர் தான் விதி பயன். நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அதை செய்யக்கூடாது இல்லை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா, ஏங்க கடவுளாலே கொடுத்துட்டு ஒன்றும் பண்ண முடியலையே, நம்ம எது செய்ய முடியும்? எல்லாத்துக்குமே இது பதில் கிடையாது. சில விஷயத்தை ஒன்றும் செய்ய முடியாது, சிலதை செய்ய முடியும், பைபாஸ் பண்ணலாம்.
படிப்பு விஷயத்துல சொல்லியிருந்தீங்களே, எல்லாம் ஒரு ஒரு 2 2 டபுள் டபுள்னு இருக்கும்போது இப்போ படிப்பும் வந்து டபுளா இருக்கும்போது அது நன்மை தானே?
டபுளாக இருந்தால் நன்மை. இவங்க டபுளாக இல்லாமல் இவங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு இன்ஜினியரிங் தான் படிக்கணும். இவங்க மெடிசன் சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு பாதியிலே விட்டுட்டு மெடிசன் போய் படிச்சேன்னா டபுள் தான் ஆகுது. ஆனால் அதையும் முடிச்சிருக்க மாட்டாங்க, அரைக்குறையாக விட்டுருவாங்க. இல்லைன்னா 2 டிகிரி படித்தாக்கா ரிலேட்டடாக 2 டிகிரி படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னா என்னன்னாக்கா, இப்போ பிஏ படிச்சுட்டு எம்ஏ படிக்கலாம், பிஎஸ்சி படிச்சுட்டு எம்ஏ படிக்கலாம், பிஏ படிச்சுட்டு எம்ஏ படிக்கலாம், பிஏ படிச்சுட்டு எம்எஸ்சி படிச்சுக்கிறதுல எதனா யூஸ் இருக்கா? யூஸ் கிடையாது. அந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க படிக்கிறது ஒன்று இருக்கும், வேலை செய்கிறது ஒன்று. எதை படித்தாங்களோ அதுக்கு ரிலேட்டடாக வேலை செய்ய மாட்டாங்க, ரிலேட்டடாக இல்லாததை வேலை செய்வாங்க. ஸோ அது வந்து அந்த பர்த்தினுடைய தாக்கம், அதான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த எண்ணினுடைய தாக்கம் இவங்களை தாக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அப்போது எதுக்குமே இதுக்கு சொல்யூஷனே கிடையாதா அப்படின்னு நீங்கள் கேட்க வந்தால் கூட சொல்யூஷனே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்போ இந்த பேரை நமக்கு முழுசாக முதலே கொடுக்கும் போகும்போது அது அவங்களுக்கு வந்துட்டு இண்டிகேஷன் கொடுக்கும். எப்பவுமே ஒன்று எல்லாருமே புரிஞ்சுக்கணும், கடவுள்கிட்ட வந்து நமக்கு ஒரு தேவையில்லாத செயல்பாடுகள் நடக்க போகுதுனாக்கா நமக்கு முன்கூட்டி எச்சரிக்கை கொடுப்பார். எல்லாத்துக்கும் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வரும்போது இந்த பேரை numerology படி சின்ன வயசுலேயே கொடுத்துட்டு எச்சரிக்கை கிடைக்கும். பேரை நம்ம கரெக்டாக வைக்கலன்னா எச்சரிக்கை கிடைக்காது, நேராக நடந்து போயிடும், அதில் அஃபெக்ட் ஆயிடுவாங்க. இது எச்சரிக்கை கொடுக்கும் போகும்போது கேர்ஃபுல்லாக இருந்துட்டு சில பேர் வந்துட்டு அப்படியும் வந்திருக்காங்க. வந்துட்டு ஐயா நான் சின்ன வயசுலேயே பார்த்தேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், எனக்கு இப்போ தேவையில்லாத இப்படிலாம் ஒரு பிரச்சனை வருது, என்ன செய்யலாம்? நான் சொல்லிடுவேன், இதில் வந்து எத்தனை வருஷமாக இத்தனை வருஷத்துக்கு உங்களுக்கு இருந்துச்சா? ஆமாம். அப்போ அந்த அத்தனை வருஷத்துக்கு உண்டான ஒரு 2-2.5 வருஷம் பெயினை பேர் பண்ணிட்டார், அதுக்கு உண்டான பெயினை பேர் பண்ணிட்டார். சரி, இப்போ கொஞ்சம் லைட்டாக மாற்ற விட்டுட்டு இப்போ எழுதிட்டு வாங்க, அவாய்ட் ஆகிடும்னாக்கா இப்போ எழுதிட்டு வர்றது அவாய்ட் ஆயிரும். ஒருவேளை அதை பார்க்காம இருந்தேனாக்கா சொன்ன மாதிரி ரெண்டாவது லைஃப்பை கமிட் ஆயிடுவார். இது கமிட் ஆகாமல் அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் அந்த டயத்தில் கரெக்டாக அவங்க உள்ளே வரணும். அவங்க வந்துட்டான்னா அவாய்ட் பண்ண வச்சிடலாம். ஆமாம், அப்போது வரத்தை தாண்டி செய்கிற மாதிரி இல்லை, இல்லை அவனுக்கு அவ்வளோதான், அது அவ்வளோதான் நிர்ணயம் பண்ணியிருக்கிறாரு, அது அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதனால் இறைவனுடைய அந்த அவர் பண்ணுறப்ப நம்ம ஸ்கல் இருக்க மண்டவோடக்குள்ளே அப்படியே உள்ள ஒரு கிறுக்கலாக இருக்கும். அது பல நூறு ஆண்டுக்கு முன்னாடி அதை ரிசர்ச்லாம் பண்ணி பார்த்தாங்க. அதுக்குள்ளே என்ன எழுத்து இருக்குன்னு அதெல்லாம் வந்துட்டு தேவ எழுத்து, அது ரிஷிகளால் எழுதப்பட்ட எழுத்து. அதை வந்து யாராலும் படிக்கலாம் முடியாது. அது என்னது, நம்ம வாழ்க்கை எப்படிலாம் வாழ போகிறோங்கிறது முன்கூட்டி எழுதி வச்சாச்சு. அதிலிருந்து ரொம்ப சிவியராக அட்டாக் ஆகாததை எண் கணிதம் மூலமாக சிவியராக இல்லாமல் பேரபுளாக இருக்கிற மாதிரி பண்ணிடலாம். அதுதான் அதுக்கு சொல்யூஷனே.
நிச்சயமாங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு விளக்கம். ஒரு பலருக்கும் வந்து இந்த விளக்கம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு கடினமான தருணத்துல ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இருந்ததுன்னா நம்ம வந்தோம்னா சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளலாம் எண்கணிதம் மூலமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்து வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சர்வாதிகாரி, அவர் கூட எண்களை எல்லாம் ரொம்பவே பயன்படுத்தினார் அப்படின்னு கேள்விப்படுறோம். குறிப்பாக ஹிட்லர் பத்தி நான் சொல்றேன். ஹிட்லருடைய படைகள்ல வந்து அந்த படைகள் அணியிற அந்த உடுப்புகள், அதாவது உடைகள்ல அந்த 5 அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த எண் வந்து பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. உண்மைதானா? அதுக்கான விளக்கம் என்னங்கய்யா?
நிறைய காரணங்கள் இருக்குது. ப்ராக்டிக்கல் காரணமும் சொல்கிறேன், அதனுடைய எண்களுடைய ரகசியத்தையும் சொல்கிறேன். நான் பொதுவாக சொல்கிறது, எண்கள் இன்றைக்கு நேற்று அல்ல தோன்றது, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கர்கர் அப்படிங்கிற ஒரு சித்தரால் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போது ஹிட்லருங்கிற சர்வாதிகாரி வந்துட்டு அந்த தன்னுடைய போர்ப்படை வீரர்களுக்கெல்லாம் நம்பர் 5 என்பதை பொறித்து போரிட வைத்தார்.
5ஆம் எண் வெற்றிக்கு உரிய எண்ணுன்னு அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அவருக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு தந்திரம், ராஜதந்திரம் என்னன்னாக்கா, அங்கே போர் செய்கிறது இவங்க நாட்டு ஆளா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். நம்பர் பிறகு இது நம்மால் ஜெயிச்சிட்டானா இல்லையான்னு இவர் கண்டுபிடிக்கிறது, ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் எண் வெற்றிக்குரிய எண். 1லேருந்து 9 இருக்குது. அவர் 5 போடுறதுக்கு 9 போட்டுக்கலாமே, 1 கூட போட்டுக்கலாமே, எந்த நம்பரும் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக 5 ஏன் போடணுன்னா 5ஆம் எண் வெற்றிக்குரிய எண்ணுங்கிறது அவர் படித்த இதில் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அதே நேரத்தில் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அவங்க போர் விடும்போது அந்த போரில் நம்மளுடைய போர் ஆளுக்கு தான் போர் புரியுறாங்க, ஆள் இருக்கிறாங்களா இல்லையான்னு அந்த நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் இதில் உண்மை என்னன்னாக்கா, இது உண்மையான உண்மை, அது வரலாறு, அது இருக்குது. ஹிட்லர் வந்து 5ஆம் எண் பொறித்து தன்னுடைய போர் படை வீரர்களெல்லாம் போரிட வைத்தார் என்பது இது வந்துட்டு பல சான்று அதில் இருக்குது. ஆனால் அது உண்மை தகவல் வந்துட்டு ஏன் நம்பரை பொறிச்சான்றதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அது உண்மைத்தான். அது
இப்போ அந்த 5ஆம் இலக்கம் அப்படிங்கிறதோட ஆழ்ந்த ரகசியம் வெற்றி அப்படிங்கிறத தாண்டி அது முக்கியமாக அதற்குரிய அந்த அமைப்பு அப்படிங்கிறது என்னங்க அந்த ரகசியம்ன்றது?
அதான் ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கே போடுறாரோ அங்கே வெற்றி பெறணும். அவர் எங்கெங்கெல்லாம் போரிட்டாரோ அங்கெல்லாம் அவர் வெற்றி தான் பெற்றார், எங்கேயும் தோக்கலை. வெற்றியவே நோக்கி பயணித்தவர் காதலுங்கிற ஒரு இதில் போய் விழுந்தார். இன்டைரக்டாக சொன்னால் நேராகவே சொல்லிடுறேன். அதில் விழுந்த உடனே இவருக்கு தன்னையும் மறந்துட்டார், தன் நாட்டையும் மறந்துட்டார், தன்னுடைய உணர்வையும் மறந்துட்டார், தன்னுடைய இயல்பையும் மறந்துட்டார். அவர் அவராகவே இல்லை, ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க.
ஐயா, இப்போ இன்னொரு விஷயமும் ஹிட்லர் பத்தி பேசும்போது இருக்கும். இந்த கேள்வி எனக்கா தோணுது, நான் அதை கேட்குறேன்.
நல்லா கேட்கலாம்.
அந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னமையும் வந்து அவர் பயன்படுத்தியிருப்பார். அந்த சின்னமே வந்து அவர் வித்தியாசமா பயன்படுத்தினாரு, அதனால தான் அவருக்கு வந்து டிஃபீட் வந்தது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அதை வேற ஒரு வடிவத்தில் அந்த சின்னத்தை பயன்படுத்தியிருக்காரு. அவர் பல இடங்கள்ல அதை பயன்படுத்தியிருக்காரு. அவரோட குறியீடுகள் அப்படின்னும் போது அந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது இன்னைக்கும் சில நேரத்துல நம்ம யூடியூப்ல போட்டா கூட அது சில நேரத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய சின்னமா மாறிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுங்களா ஐயா?
ஆமாம், சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிம்பிளாக சொல்லிக்கிடுவோம். சில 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 விஷயங்கள்லாம் வந்து அது சிம்பிளாக நம்ம நினச்சிக்கிடுவோம். அது சிம்பிள். இப்போ சொஸ்திக்குன்னு இருக்குது, சொஸ்திக்கிறது நீங்கள் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் சொஸ்திக்குங்கிறது நம்ம எதில் எழுதப்படுறதுங்கிறதுல பொறுத்து தான் அது பவர், வீரியம் ஜாஸ்தியாகும். இப்போ இதே சொஸ்திக்கு பிளாஸ்டிக்கில் இருந்துன்னு வேலை செய்யாது. ஒரு பிளாஸ்டிக்கில் சொஸ்திக்கு வடிவமாக நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா எவ்வளோ நாளாக இருந்தாலும் அதனுடைய வீரியம் ஏறாது, அதுக்குள்ளே வீரியம் இருக்காது. அதே சொஸ்திக்கை பிராஸ்லேயோ காப்பர்லேயோ சில்வர்லேயோ இந்த மாதிரி மெட்டலில் நீங்கள் செய்யப்பட்டிருந்தாக்கா, ஏன்னா அந்த காலத்தில் வந்துட்டு மேக்ஸிமம் பிராஸு காப்பர் தான் இருக்கும், அதெல்லாம் பவர் ஜாஸ்தி.
அதெல்லாம் காப்பர்லாம் வந்து இமேஜின் பண்ண முடியாது. நீங்கள் இருக்கிற மெட்டலிலேயே ரொம்ப ஹை பவர் உள்ளது காப்பர் தான். இவங்க இதில் செய்யும் போகும்பொழுது பவர் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்லுவேன், சராசரி ஒவ்வொரு ஹியூமன் பீயிங் மனுஷனுக்குள்ளே உங்கள் உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு மெட்டல் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதிகமாக பயன்படுத்துறது காப்பர் ரொம்ப அவர் நம்மளை வந்துட்டு செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணும். மைண்டை வந்து நம்மளை டிவிட் பண்ணாது. அது காப்பருக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அப்படியே ஸ்டபனாக நிற்க வைக்கக்கூடியது. என்ன கேட்டிங்கனாக்கா அதனால தான் வந்து ஃபிட்ஸு உள்ளவங்களாம் நீங்கள் காப்பர் போட்டாவே ஃபிட்ஸே வராது. ஆனால் தொடர்ந்து இருக்கணும். அந்த சில பேர் அந்த காப்பர் கூட லூஸாக போடுவாங்க. நீங்கள் டைட்டாக போடணும். அந்த நரம்புல டச்சில் இருக்கணும். இது மாதிரி கடா மாதிரி போடக்கூடாது. நல்லா அப்படியே நல்லா இப்படி அப்படி டச்சில் இருக்கணும். அதேமாதிரி ஹிட்லர் வந்துட்டு அந்த ஸ்வஸ்திக்கை வந்துட்டு நீங்கள் அதை பயன்படுத்தும் போகும்பொழுது அதை எப்படி பயன்படுத்துகிறீங்களோ, ஒரு பொருள் எப்பயுமே அப்படி தான். அந்த ஸ்வஸ்திக்கு வந்துட்டு டூ ஹை பவர். அந்த பவரை நீங்கள் வந்துட்டு சரியாக பயன்படுத்தினா அந்த பவர் உங்களை வந்து சேரும். நீங்கள் அதை மாறி பயன்படுத்திங்கன்னா அந்த பவரும் அவங்கள சேராமல் பிரத்தியாருக்கு போய் சேர்ந்துடும். இவர் அந்த மாதிரி தான் பயன்படுத்தியிருப்பார். பயன்படுத்தும் போது அந்த பவர் வந்துட்டு அவருக்கே வந்துட்டு டிஃபீட் ஆகிறதுக்கு உண்டான பவர் அவர் மேலே அடிச்சிருக்கும் வாய்ப்பு இருக்குது. சொஸ்திக்கு இப்போ கூட யார் பயன்படுத்தினாலும் பவர் தான்.
அடுத்து வந்து ஒரு காலக்கணக்கு சொல்லுவாங்க. 30 வருடங்கள் ஒருவர் வாழ்ந்ததாகவும் சரித்திரம் இல்லை, 30 வருடங்கள் வந்து வீழ்ந்ததாகவும் சரித்திரம் இல்லை. இந்த 30க்குள்ள அப்படி என்ன விஷயம் இருக்குங்க ஐயா?
இது வந்துட்டு கிராமத்தில் கலோக்கியலாக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. 30 வருஷம் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருஷம் வீழ்ந்தாரும் இல்லை, பார்த்தா சாதாரண ஆள் இருந்தால் இன்றைக்கி பார்த்தா எங்கேயோ போயிட்டேன் அப்படிங்கிறது அது ரொட்டீன் வரத்தான் செய்யும். நம்ம ஃபார்மெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் அதை இப்போ பிரிச்சிருப்பேன். 15 15 15 4 15 பிரிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு 15 எஜுகேஷன், செகண்டு மாஸ்டர்ன்ட்டு. இந்த ரெண்டு 15 தான் வேலை செய்யும். அப்போ 15 15 30, இந்த 15 தான் அந்த கணக்கு. நான் அதை நினச்சிலாம் போடலை, இது நம்ம ஃபார்மட்டினுடைய ஃபார்முலா. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்துட்டு 30 வயதுக்குள்ளே அவன் எல்லாத்தையும் கடக்கணும். அந்த லைஃபினுடைய bone of the age, bone of the life அப்படி ஒரு காலகட்டம் இருக்குது. அது எப்படின்னாக்கா 30லேருந்து 45 எல்லாத்துக்கும் அது பொருந்தும். அந்த 30லேருந்து 45 வயசுக்குள்ளே லைஃப்பில் அவங்க செட்டில் ஒன்று ஆயிட்டா, லைஃபுங்கிறத அந்த கடிவாளத்தை அவங்க பிடிச்சிட்டா, அதுக்கப்புறம் லைஃப்பை அவங்கள யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்குள்ளே லைஃபு செட்டில்டுங்கிற லைஃபே வந்து அந்த ஏஜுக்குள்ளே தான். எனக்கு 40 ஆயிருச்சுங்க, இன்னும் நான் ஒன்றும் சாதிக்கல, ஆனால் இன்னும் 5 வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே படிக்கலாம். 45 வருஷம் இருக்குது எலிஜிபிள் எல்லாத்துக்கும். இதுதான் மிடில் ஆஃப் the age. அதுக்கு இந்த 30ங்கிறது கணக்கு வந்து இதுதான். இந்த 45 வயசுக்குள்ளே கணக்கு. மாஸ்டருங்கிறது இதில் தான் 30லேருந்து 45. இங்கே ஒரு 15 அங்கே ஒரு 15 போட்டிங்கனாக்கா 30 வந்துடும். அதாவது ஒரு மனுஷன் இதுக்குள்ளே அவன் ஜெயிச்சிடணும். இதுக்குள்ளே ஜெயிக்க முடியாதவன் இனிமேல் ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு சொல்லப்படாத ஒரு வார்த்தை அது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது சில பழமொழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிலது ஆப்ட் பொருத்தமாக இருக்குது, பொருந்தி போயிடுது. ஆனால் இன்றைக்கி உள்ளதுக்கு நிறைய பழமொழி அதை உடச்சி வெளியே வந்துடுறாங்க.
ஆனால் வழக்கமாக சொல்லக்கூடிய அந்த பழமொழி அது எல்லாத்துக்கும் பொருந்திருதா? அப்படி அப்படி ஒரு வாழ்க்கை தான் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோமா அப்படின்லாம் பார்த்தா, இப்போ டாட்டா இருக்காங்க, 30 வருஷம் வரைக்கும் தானே வாழ்ந்தாங்க, 100 ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வேணா அது யாருக்கு பொருந்தோ, ரிலையன்ஸுக்கு வேணால் பொருந்தும். <laughs> இல்லை, உண்மைதான் அது. ரிலையன்ஸுக்கெல்லாம் அவர் இப்போ இருக்கிற முகேஷ் அம்பானி கூட அவங்க ஃபாதர் வந்து திருபாய் அம்பானி அவ்வளோ கஷ்டப்பட்டார். 30 வருஷம் உண்மையிலே கஷ்டப்பட்டார், அது உண்மை. 30 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்கில் வேலை செஞ்சவரும் இன்றைக்கி பெட்ரோலே ரேட்டை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதனால் அவங்கள மாதிரி விழுந்தவங்களும் வாழ்ந்தவர் இல்லைங்கிற மாதிரி ஒரு கணக்கு. பல
எழுந்திருக்க முடியுமா விழுந்தவர்கள் 30 வருடத்துக்கு அப்புறமா?
அதை தான். அது மாதிரி கீழே விழுந்தவங்க எழுந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அமிதாப் பச்சன் இருக்கிறாரு. அவரை மாதிரி கீழே கடைசி கட்டத்துக்கே வந்துட்டார் அவர், லாஸ்ட் கட்டத்துக்கே போயிட்டார். ஆனால் திருப்பி மேலே எழுந்தது அவர் மட்டும்தான். அவர் மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க ஸ்டார் லெவலில், ஸ்டார் வேல்யூவில் நிறைய ஸ்டார்கள் விழுந்தால் விழுந்தது தான், எழுந்துக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனால் விழுந்து எந்திரிச்சு ஃபஸ்ட்டோட திருப்பி வேறு லெவலில் போய் நின்ன ஒரே ஆள் super star, Indian super star, Bollywood super star Amitabh Bachchan தான். அது மாற்று கருத்தே இல்லை. ஒரே நேரத்தில் இந்தியாவில் இருக்கிற அத்தனை லாங்குவேஜில் படத்தை எடுத்தார், எல்லா லாஸ் அதில் தான். அடுத்து இன்னும் 2-3 பிஸ்னஸ்லாம் பண்ணார். டோட்டலாக இப்போ போயிட்டு கவலையே படலை அவர். அந்த நேரத்தில் திருப்பி மேலே வர்றதுக்கு உண்டான என்னென்ன சோர்ஸ் ஆஃப் வே இருந்தது அவ்வளோ பண்ணார். அப்போ அவருக்கு ஃபஸ்ட்டு கை கொடுத்தது கோன் பரார்க்கா குணபதி, குரோர்பதி, கோன் பரார்க்கா குரோர்பதி வேறு லெவலில் அவர் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வேறு லெவலுக்கு போயிட்டார். ஸோ அவர் அதாவது பதில் என்னென்னா, அப்படி முடியுமானா அதில் ஒருத்தர் ஏன் அவரை சொல்கிறேன்னா ஸ்டார் வேல்யூ அவர் எல்லாத்துக்கும் தெரியுங்கிறத சொன்னது. தெரியாதவங்க இருக்காங்க, ஆனால் அது ரொம்ப ஃபியூஸ் கம்மியாக தான் இருக்கும்.
ஒவ்வொரு எபிசோட்லேயும் வந்து அந்த வாரத்துக்கான ஆன்மீக தகவல் அப்படிங்கிறது எங்களுடைய வியூவர்ஸுக்கு நீங்கள் சொல்லுவீங்க. இந்த வாரத்துக்கான ஆன்மீக தகவலையும் கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு அவங்க ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. தகவல் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக இன்றைக்கி மக்களோட வந்து பார்த்திங்கனாக்கா சிவனை கிட்ட எல்லாம் நெருக்கி வந்துட்டாங்க. சிவன் தான் எங்களுக்கு மற்ற எல்லா கடவுள் இருந்தாலும் எங்களுக்கு சிவனை தான் பிடிக்கும், சிவனை தான் நாங்கள் அதிகம் வணங்குறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உலகமே வந்துருச்சு. இது நம்மளுடைய இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை மக்களும் வந்தது இல்லாமல் வெள்ளைக்காரங்களும் வந்துட்டாங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது, இப்போ சிவனை கும்பிட்றதுனால வெஜிடேரியன் தான் சாப்பிட்ணுமா, நான் வெஜிடேரியன் நாங்கள் சாப்பிட்றோமா, சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, அப்படி சாப்பிட்டாக்கா அதனுடைய பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது. இந்த கேள்வி வந்துட்டு வெளியே கேட்க முடியாது, யார்கிட்ட போய் சொல்லி பதில் கிடைக்கிறது? நிறைய பேர் அவங்களுக்கு மனசுக்குள்ளேயே அந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும், எங்கேயும் போய் கேட்கவும் முடியாது. நாங்கள் செய்கிறது சரியா இல்லை, சிவனை கும்பிட்றது சரி, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அவ்வளோ பெரிய உலக கடவுளை போய் கும்பிடும் போகும்போது நாங்கள் என்வி சாப்பிட்றது சரியாக தவறா? அப்படி சாப்பிட்றதுனால அதனால் வந்துட்டு நிறைய பேர் அப்படி கேள்வி கேட்குறது உண்டு. நாங்கள் சாமியை அவரை கும்பிட்றதுனால எங்களுக்கு வந்து பிழையான ஏதாவது சில விஷயங்கள் நடந்துருமோ, தவறான விஷயங்கள் ஏதாவது மாறி எதனா உங்களுக்கு கிடைச்சிருமோ அப்படின்ட்டு ஒரு பயம். ஏன்னா ஒரு இந்த சக்தி உள்ள ஒரு சிவனை கும்பிடும்போது நீங்கள் நான்வெஜ் என்வி சாப்பிட்றீங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை தொட மாட்டீங்க. வெறும் வெஜிடேரியனுக்கு உங்களை நீங்கள் மாறிடுவீங்க, அவர் மாற்ற வச்சிருவார். அப்போது ஒரு கட்டத்தில் சிவன் மாற்றிட்டாரா இல்லை இவங்களே மாற்றிக்கிட்டாங்களா, ரெண்டும் ஒன்று தான். வெஜிடேரியனுக்கு மாறிடுவாங்க. அதே நேரத்தில் அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத விட சிவனை வந்து உண்மையிலே இவங்க ஆத்மாத்மாக கும்பிடுற வரவங்க தான் அதை மாற்ற முடியும், மாற்றிப்பாங்க. ஆத்மாத்மாக இல்லாமல் போகும்போது அவர் இப்படி இப்படின்ட்டு அவருக்கு இப்படி இப்படின்ட்டு போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவர்கிட்ட கனெக்ட் ஆக முடியாது. அவங்க காலமெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா இவங்க தான் கனெக்ட் ஆகலையா அவர்கிட்ட. கனெக்ட் ஆகுறாங்களா அவங்கள மட்டும்தான், ஆகக்கூடியவங்களால மட்டும்தான் இதுலேருந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஷிஃப்ட் ஆகிடும். கனெக்ட் ஆகாதவங்க இவங்க பாட்டு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இல்லைங்க நான் 30 வருஷமாக சாப்பிட்டுக்கிறேன், 40 வருஷமாக, நீ கடைசி வரைக்கும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும். ஏன்னா அவர்கிட்ட கனெக்ட் ஆகலை, இவங்க அவர்கிட்ட போவாங்க. ஆனால் அவங்களதுல பெரிய ஸ்தலத்துக்குலாம் இவங்களால போக முடியாது. சும்மா கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிட்டுப்பாங்க. அவங்கள பெரிய ஸ்தலம்லாம் இருக்குது, அந்த இடத்துக்கு ஒரு மணி நேரம் போக முடியாது. அந்த என்வி சாப்பிட்றவங்களால சிவன்கிட்ட கும்பிடலாமா வேண்டாமானாக்கா கும்பிடலாம், வைக்கலாம், போகலாம். கரெக்டாக இருக்கிறவங்க வந்துட்டு அவங்களதுல பெரிய ஸ்தலத்துக்கு அவர் பர்மிட் பண்ண மாட்டார், அலோவ் பண்ண மாட்டார், உள்ளே அலோவ் பண்ண முடியாது. இல்லை அது உண்மைதானே. இப்போ நான் என்ன இப்படி கேட்குறேன், திருப்பதி கோயில் இருக்குது, நல்லா என்வி சாப்பிட்டு கோயிலுக்குள்ளே போக முடியுமா? போகக்கூடாதுங்கிறதையும் தாண்டி இவங்களால போயிட முடியுமா? அதே தான் இதுவும்.
பெரிய ஸ்தலம்னா நீங்க எதை சொல்றீங்க?
அதுதான். இப்போ பெருமாளுக்கு பெரிய ஸ்தலம் திருப்பதி, திருவண்ணாமலை, எல்லாத்துக்கும் முதல் இது வந்துட்டு கைலாய மலை, பத்ரிநாத்து, கேதார்நாத்து, ரிஷிகேஷு, பனிலிங்கம், இவங்களால அங்கே போயிட முடியுமா? அதான் சும்மா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதனால் இதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக இவங்களால் வந்து என்வியில் இருந்துட்டு வெஜிடேரியனுக்கு கன்வெர்ட் ஆயிடுவாங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் தாராளமாக கும்பிடலாம். இப்போ நான் ஒருத்தர் கேட்குறாரு, நீ தாராளமாக கும்பிடுங்க, நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்க. இவங்களுக்குள்ள அந்த கனெக்ட் எப்போ ஆகுதோ அப்போ வந்துட்டு கரெக்டாக இவங்களுக்கு அதை பிடிக்கலன்றவாங்க, நான் சாப்பிடலன்றவாங்க. ஒன்றும் கவலை இல்லை, விட்டுடலாம்.
இப்போ நிறைய பேருக்கு, எனக்கும் இருக்குங்க ஐயா, அதாவது உருத்ராட்சம் எல்லாம் நம்ம அணிஞ்சுக்கிறோம். உருத்ராட்சம் அணிஞ்சா நீங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, உருத்ராட்சம் அணிஞ்சதோட விட்டுறணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லவும் கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையாவே அப்படிதானா?
ருத்ராட்சை போடாமலே என்வியை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ருத்ராட்சை போட்டதுக்கப்புறம் எப்படி சாப்பிட முடியும்? காரணம், ருத்ராட்சங்கிறது என்ன அப்படின்னாக்கா சிவனுடைய மூணாவது கண் அப்படின்னு தான் சொல் வரலாறு, ஆன்மீக வரலாறு. சிவனுடைய மூணாவது கண்ணு தான் இந்த ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது, அப்படி ஒரு பவர் இருக்குது. நீங்கள் அப்படி கையில் பிடிச்சிங்கனாக்கா, ஒரு முறை கைக்குள்ளே போட்டு இப்படி அடக்குனீங்கனாக்கா சூடாக இருக்கும், ஒரு முறை பண்ணிங்கன்னா ஹீட்டாக இருக்கும், ஒரு முறை பண்ணால் ஒன்றுமே இருக்காது. இதனுடைய அதனுடைய எத்தனை முகம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இந்த ருத்ராட்சத்தில் வந்துட்டு முகம் இருக்குது.
ஒரு முகம், 2 முகம், 3, 4, 5 இப்படின்ட்டு முகம் வந்து 64 முகம் இருக்குது. எல்லாரும் பாவிச்சிடலாமா, பயன்படுத்திக்கலாமா அப்படின்னாக்கா எல்லாருமே எல்லா முகத்தையும் யூஸ் பண்ண முடியாது. ருத்ராட்சத்தை போட்டு ஒரு காலம் என்வி சாப்பிடக்கூடாது. இல்லைங்க நான் என்வி சாப்பிட்டுட்டே இருக்கிறேன் கூடாதுன்னா எப்படின்னாக்கா கலட்டி வச்சுருங்க. இன்றைக்கி சாப்பிட்ற இப்போ மதியம் காலம்பரை வரைக்கும் ஒன்றும் இல்லை, மதியம் தான் சாப்பிட போகிறாங்க. மதியம் எப்படி மதியம் சாப்பிட போகிறோன்னு தெரியும், முடிவு எடுத்துட்டீங்க. கழட்டி பூஜை ரூமில் வச்சுட்டு சாப்பிட்ருங்க, திருப்பி போடாதீங்க. சாப்பிட்டுட்டீங்க, தொட்டுட்டீங்க, திருப்பி நைட்டு சாப்பிட்றீங்களா இல்லை போடாதீங்க. இல்லைங்க நான் எனக்கு அதை அப்படி போடாமல் என்னால் இருக்க முடியாதுன்னாக்கா குளிச்சுட்டு போடுங்க. போட்டே ஆகணுன்னாக்கா திருப்பி குளிச்சுக்கிறங்க, திருப்பி போட்டுக்கிறங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்ன பொழுது போடாமல் இருந்தால் நல்லது. போட்டே ஆகணுங்கிற ஒரு ஒரு எங்களுக்கு அது போடாமல் இருக்க முடியாதுனாக்கா பண்ணிக்கிறலாம். அதேமாதிரி லேடிஸ் போடுறாங்க அப்படின்னாக்கா அந்த மாதம் 5 நாளுக்கு கட்டாயம் போடக்கூடாது. முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியும். அந்த பெயின் வரும்போது அவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பீரியட் டைம் இருக்கும். First week, second week, third ஏதோ ஒரு பீரியட் டைம் இருக்கும். எல்லியாகவே நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் கழட்டி வச்சிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, பிழை இல்லை. முன்கூட்டி அந்த நேரத்தில் போட வேண்டாம், அவ்வளோதான். ஏன்னா அது வந்து சிவனுடைய 3வது கண் அப்படின்னு எல்லோரும் புரிஞ்சுக்கிறணும், அதை தெரிஞ்சுக்கிறணும். ஸோ கட்டாயம் அந்த ருத்ராட்சத்தை பூஜை ரூமில் கழட்டி வச்சுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம், வேறு பண்ணிக்கலாம்.
ஆன்மீக தகவலும் ரொம்பவே அருமையா சொல்லியிருந்தீங்க ஐயா. பலருக்கும் பல கேள்விகள் இருந்திருக்கும். குறிப்பாக வந்து இந்த நான்வெஜ் சாப்பிட்றது, அதே போல ருத்ராட்சம் அணிகிற பெண்கள் அவங்களும் வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா, அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அது நிறைய நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும், அமையும் அப்படிங்கிறத நம்புறோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.